நமஸ்காரம். இன்னியோட proverb, making money is a skill, maintaining money is a discipline, multiplying money is an art. பியூட்டிஃபுல்ங்க. பணத்துக்கு எவ்வளோ அழகாக, ரொம்ப அழகாக முக்கியத்துவம், ரொம்ப அழகாக எளிமையாக சொல்லியிருக்கா, எல்லாருக்கும் புரியிற மாதிரி சொல்லியிருக்கா. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். Making money is a skill. அப்போது நம்மக்கிட்ட ஒரு திறமையை வச்சு தான் அதை பணமாக ஆக்குறோம். அதை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, டீச்சிங் ப்ரொஃபஷனலாக இருக்கலாம், இல்லைன்னா சமைக்கக்கூடிய அந்த கேட்ரிங், அந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்கில் ஸ்கில் அப்போ என்ன அர்த்தம்? கடவுள் கொடுத்த ஒரு டேலண்ட். ஸ்கில் அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு விஷயம், ஒரு பொக்கிஷமான ஒரு யுனிக் குவாலிட்டி, எல்லாரையும் விட ஒரு யுனிக் குவாலிட்டி இருக்குது. அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுற, you are making money. Then easy இங்கிலீஷில் அதை தான் சொல்ல முடியும். ஓகே, செகண்ட் என்ன சொல்கிற பாருங்க, maintaining money is a discipline. So அந்த பைசாவை அழகாக நம்ம வந்து ப்ரையாரிட்டியாக எதை எப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம அழகாக செக்ரிகேட் பண்ணி பிளான் பண்ணி, சில பேர்லாம் பட்ஜெட் ஃபேமிலி அப்படின்பா. அழகாக எங்கள் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சின்ன வயசுலேயே ஒரு நாலு அஞ்சு ஆறு கவர் எடுத்து வச்சுப்பான். அந்த ஒரு கவரில் வந்து எலக்ட்ரிசிட்டி அப்படின்னா அந்த எலக்ட்ரிசிட்டி கவரில் அந்த என்ன அமௌண்ட்டோ அதை அழகாக போட்டு தனியாக எடுத்து வச்சுருவாள். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு ரெகுலர் எக்ஸ்பென்சஸ். அதுக்கப்புறம் மிஸ்லேனியஸ் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கவரில் போட்டு வைப்பாள். ஒரு இந்த மாதத்தில் ஏதோ ஒரு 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 ஆயிரம் ரூபா அப்படி அந்த மிஸ்லேனியஸ் அப்படின்னு போட்டு வைப்பா. அப்புறம் கோவிலுக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு சுவாமிக்கு முதல்ல பைசா வைப்பா. ஸோ இப்படி என்ன பண்ணுவான்னா கவர் கவராக கவர் கவராக அழகாக அதை பிரித்து வச்சுருவா. ஸோ அது பிரித்து வச்சுட்டா என்ன ஆகும் அப்படின்னா, what is remaining அதை வச்சு நம்ம அழகாக நம்ம நம்ம அன்எக் திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு எக்ஸ்பெண்டிச்சர் வந்ததுன்னா that will help அப்படின்னு சொல்லி அதை வச்சுருப்பா. எதுக்கு இந்த மாதிரி சொல்கிறேன்னா அது டிசிப்ளின். அப்போ அது நமக்கு ஒரு அழகான நேர்வழி, எப்படி நம்மளை சமாளிக்க முடியும், நம்மளோட வருமானத்தில் நம்ம எப்படி நம்ம சமாளிக்க முடியும் அப்படின்னு இந்த செகண்ட் பார்ட்டில் நிறைய பேர் திண்டாடுறா. மூணாவது பார்ட் என்னன்னா, multiplying money is an art. நிஜமாங்க, மல்டிப்ளையிங் மணி அது வந்து மல்டிப்ளையிங் பண்ணுறதுக்கு வந்து நிறைய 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 டிப்ஸ் இருக்குது, நிறைய டிப்ஸ் இருக்குது. அதை நம்ம கண்டிப்பாக பண்ணினோம்னா எஸ், நம்மளும் அந்த ஆர்ட்டை கற்றுக்கலாம். எங்கிட்ட அந்த நிறைய டிப்ஸ் இருக்குது. நிஜமாவே சொல்கிறேன் நான், நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம பண்ணக்கூடிய சாமான்கள் வச்சு தான் நான் டிப்ஸு சொல்லி கொடுப்பேன். வேற எங்கேயோ போய் அங்கே போங்க, அந்த கோவிலுக்கு போங்க, அங்கே அந்த இடத்துக்கு போங்க, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம வீட்டில் நம்ம டெய்லி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சாமான்களை வச்சு ஒரு இந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ், இந்த பஞ்சபூதங்களை வச்சு நம்ம கண்டிப்பாக மல்டிப்ளை பண்ணலாம். It's an ஆர்ட்டுங்க, சத்தியமாக it is an art.
ஏன்னா இப்போ வந்து எப்படின்னு கேட்டேன்னா, இப்போ அந்த ஏஜுக்கு நான் வந்திருக்கேன். சின்ன வயசில் அப்பா அம்மா இருந்திருப்பாங்க. ஸோ அப்பா அம்மா வந்து என்ன எப்படி நம்மளை படிக்க வச்சா, என்ன மாதிரி செலவு பண்ணினா அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு கேட்டால், ஒரு மேரேஜ் மேரேஜ் ஆனக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, வீட்டுக்காரர் கொடுத்த சம்பளத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம அதை வந்து அழகாக கொடுத்தனம் பண்ணணும். நம்ம வந்து ஊதாரித்தனமாக நம்ம வந்து அனாவசியமான செலவுகள்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது ஒரு டிசிப்ளின். இப்போ தேர்ட் இருக்கு பாருங்க, multiplying. Yes, I am doing it and it is working, it is working. இந்த பஞ்சபூதங்களை வச்சு நம்ம அழகாக நம்ம பண்ணினோம்னா எஸ், அந்த மணி வந்து கண்டிப்பாக மல்டிப்ளை ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒன்றே ஒன்று கொஞ்சம் நீங்கள் யோஜனை பண்ணி பாருங்க. அந் அந்த காலத்துலேயே என்எஸ்கேலாம் நிறைய பாடியிருக்கா. ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் கொண்டாட்டம், அப்புறம் இருபதுலேருந்து முப்பது வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம்னு ஒரு காமெடியாக இருந்தாலும் அதான் ரியாலிட்டி. ஆனால் நான் அவதே அதே பாட்டில் அவர் அதே சொல்லியிருக்கார், ஒன்றும் முப்பத்தொன்று ஒன்று போல இருக்கணும் அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம், நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து ஒழுங்காக நம்ம வந்து டிசிப்ளின்டாக இதுக்கு இவ்வளோதான், இந்த இதுக்குள்ளே தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு நம்மளே நமக்குள்ள ஒரு ஒரு இது போட்டுக்கணும், ஒரு லைன் போட்டுக்கணும். நம்ம இன்னைக்கு வெளியில் போகக்கூடாது அப்படின்னா வெளியில் போகக்கூடாது, because இந்த இது இவ்வளோ டிஸ்டன்ஸ் பைசா ஆகும், அது நமக்கு இப்போ அவசியம் இல்லை அப்படிங்கும்போது அதை நம்ம கட்டெயில் பண்ணிக்கணும். இப்போ நிறைய பேர் ஷாப்பிங் போகிறா, ஷாப்பிங் போயிட்டு வேண்டாத சாமான்லாம் வாங்கி அது குப்பையாக அடைச்சி வச்சுருப்பா, அதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். சில சில விஷயங்கள் நெசசிட்டி போய் தான் ஆகணும்னா போய் தான் ஆகணும். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிட்றா, ரொம்ப டிசர்விங் ஃப்ரெண்டு, ரொம்ப இம்பார்ட்டண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னா அது எந்த டிஸ்டன்ஸ் ஆனாலும் நம்ம போய் தான் ஆகணும், மொய் எழுதி தான் ஆகணும். புரியுறதா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப அழகாக நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கணுங்க. அண்ட் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த டிசிப்ளின் நான் சொல்கிறேனே, இப்போ இந்த கல்யாணத்தை பற்றி நான் சொன்னேனே, இதுக்கு நான் என்னோட இது எப்படின்னு கேட்டேன்னா, கொஞ்சம் நல்ல டீசெண்டான ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன், I will go in person and come back. அவங்களுக்கு வந்து நான் கிஃப்ட்டு கிஃப்ட்டு ஒன்றுமே கொடுக்க மாட்டேன். ஆனால் இஃப் ரொம்பவே டவுன் டு எர்த், ரொம்ப கீழே இருக்கக்கூடியவா வந்து ஒரு பொண்ணோ ஒரு பிள்ளையாத்துலையோ ஒரு கல்யாணம் அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தா அப்படின்னா, நான் கண்டிப்பாக I will give some gift at at the same time I will go in person. So ரெண்டும் பண்ணுவேன். கிஃப்ட்டு வந்து கொஞ்சம் நன்மை இருக்கிறவா கிட்ட நான் கிஃப்ட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா எல்லாமே அது வந்து உங்களுக்கு என்ன கிஃப்ட்டு கொடுத்தாலும் அவளுக்கு அது வந்து they are not that in need of, they are in need of you. அங்கே தான் you have to understand. அந்த மாதிரி ப்ரையாரிட்டி தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ if that person is valuing you with money அப்படின்னா நீங்கள் போகக்கூடாது.
உங்களை வேல்யூ பண்ணுறதாக இருந்தால் எஸ், அந்த மாதிரி டிஸ் அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அப்பர் கிளாஸ் பீப்புளாக இருந்ததுன்னா நம்ம போகணும் வரணும், அழகாக அங்கே இருக்கக்கூடிய லஞ்சோ what ever it is அதை நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு we have to sincerely bless the couple and come. Yes, இப்போ கொஞ்சம் ரொம்பவே ஏழையாக இருக்கா அப்படின்னு இப்போ இப்போ அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் நான் கண்டிப்பாக definitely I will try to donate something from others. கொஞ்சம் யார்கிட்டயாவது கொஞ்சம் வாங்கி அவளுக்கு கொடுத்து அதே சமயத்தில் I will go in person. அந்த இடத்துல எஸ், அவளுக்கு பைசாவும் அவசியம், பீப்புளும் அவசியம். ஸோ அதை நமக்கு புரிஞ்சிருக்கணும், அது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்புறம் இந்த மல்டிப்ளைங் ஆர்ட் இருக்குது பாருங்கோ, ரொம்ப அருமையான ஆர்ட்டுங்க. அது கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்டேன்னா அதில் நிறைய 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 டிப்ஸ் இருக்குங்க. அது டே டு டே லைஃப்பில் நீங்கள் பண்ணீங்கன்னா எஸ், அது மல்டிப்ளை ஆகும். ஈஸி வே, நீங்கள் ஒத்த ரூபா வச்சு you can multiply. ஒத்த ரூபா வச்சு எல்லாமே இங்கே பாட்டம் ஆஃப் the line என்னன்னு கேட்டேன்னா அது நம்பணும். You have to give respect and take respect. சிம்பிள்ங்க. பைசா ஆனாலும் you have to give respect. When you give money to somebody you have to give with respect. So then கண்டிப்பாக you will get it with respect. இதுதாங்க நேச்சர் ஆஃப் லால, லா ஆஃப் நேச்சர் கூட என்ன சொல்கிறதுனா as much as you give as much as you get back. இதுதாங்க. ஸோ அந்த மல்டிப்ளைங் ஆர்ட், அந்த மணியை வந்து நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன்னா I I will be delighted to teach you people. And பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப கோட்டீஸ்வரெல்லாம் வேண்டாங்க. நம்ம வந்து we can have a beautiful life which we want. இப்போ எனக்கு இன்றைக்கி வந்து ஸ்விக்கிலேருந்து ஏதாவது ஆர்டர் பண்ணி நமக்கு இன்றைக்கி சாப்பிட்ணும், ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும், எஸ் we can. இன்னைக்கு மகாபலிபுரத்துக்கு எனக்கு போகணும் அப்படின்னா you can go. அந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, இந்த ஆர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மல்டிப்ளைங் மணி, அந்த மாதிரி நெசசிட்டிக்கு you have to have money. இப்போ நீங்கள் ஓலாவில் போகிறேன், ஒரு அஞ்சாறு பேரோட சேர்ந்து போகிறேன், your contribution is so and so. அப்போ நீங்கள் யோஜனை பண்ண வேண்டாம். இப்போ you will be having the money in the purse. சரி, அங்கே போனதுக்கப்புறம் ஏதோ வாங்கி சாப்பிட்றேன், ஒரு ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னாலும் யூ அந்த மாதிரி நான் எதுக்கு சொல்ல வரேன்னா you can lead a very peaceful life. இந்த மல்டிப்ளைங் மணியில் நான் சொல்கிறேன், நீங்கள் உடனே கோ கோட்டீஸ்வரனாக ஆயிடுவேள், அப்படி ஆயிடுவேள், அப்படி கிடையாது. Happily you can, you don't want to depend on X Y Z. First அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த செகண்ட் பார்ட்டில் என்ன சொன்னோம், டிசிப்ளின் சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த டிசிப்ளினில் நிறைய பேர் சாக்ரிஃபைசஸ் பண்ணுவாள்.
அந்த சாக்ரிஃபைசஸை வந்து இங்கே நம்ம தேர்டில் மல்டிப்ளைங் ஆர்ட் இருக்க பாருங்க, அது இருக்காதுங்கிறேன் நான். நீங்கள் அப்படியே பணக்காராளாக இருப்ப அப்படி சொல்லலை, அப்படி சொல்லலை. அந்த சாக்ரிஃபைசஸ்லாம் இங்கே பண்ண வேண்டாம். உங்களுக்கு இன்றைக்கி போனோமா, எஸ் you can do. இது சாப்பிட்ணுமா, எஸ். இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் வாங்கணுமா, எஸ். அந்த மாதிரி. So you can get what you want happily, you can lead a happy life. அதுதாங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my message is informative, try to share among your contacts. இந்த நிஜமாவே இந்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் கற்றுக்கோங்கோ. இந்த டிப்ஸ் எல்லாம் எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டேன்னா எஸ், அதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண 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 you will see a change. Thank you so much. Bye.